சாப்பிடல?
சாப்பிட்டு ராம எல்லாத்தையும் இவனே தின்னுடுவான் போல இருக்கு.
என்ன
ஒண்ணுல, நீ சாப்பிடு சாப்பிடு. நல்லா குடிச்சிட்டு விழுந்துட்டான்னா தப்பிச்சு போயிடலாம். ம், எல்லாத்தையும் நீயே குடிச்சிருவியா?
கொஞ்சம் வைக்கிறேன்.
வேணாம் வேணாம், நீயே குடி, மொத்தத்தையும் நீயே குடி.
குடிச்சிட்டு விழுந்துட்டா ஓடிடலாம்னு நினைக்கிறியா? அப்புறம் எனக்கு மட்டும் இல்லை, பப்பு கூட கிடைக்க மாட்டேன். ஏதாவது ஒன்று வந்து ஒன்று தின்னுடும்.
இவன் குடி போதையில என்ன ஒண்ணும் பண்ணிட மாட்டானே.
சும்மா சொல்லக்கூடாது, அழகா தான் இருக்க.
அதனால
ஆறாம் கிளாஸ் பாஸ் ஆயிருக்க, இது கூடவா புரியல?
என்ன செய்ய போற?
அதான் அதான் அன்னைக்கு ஏதோ சொன்னீங்க,
நான் என்ன சொன்னேன்?
உன்னை நான் ஏதோ பண்ணிடுவேன். நான் யார்கிட்டயும் சொல்ல மாட்டேன், நீயும் யார்கிட்டயும் சொல்லாத. யாருக்கிட்டையும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
இது பாரு, நீ தப்பு மேல தப்பு பண்ணிட்டு இருக்க.
ம், தப்பு பண்றது தப்புன்னு எனக்கு தெரியும். ஆனா அது தப்பு இல்லாம பண்ணா தப்பே இல்லை.
உன்னை கையெடுத்து கும்பிடுற, என்ன ஒண்ணு பண்ணிடாத.
நானும் உன்னை கும்பிடுறேன், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்க.
இப்ப என்ன நடந்தது? நீ என்ன எதுவும் பண்ணல?
உன்னை ஏதாவது பண்ணாதான் சரியா வருவேன்.
உன் கோட்டை எங்கடா? சொல்லு, எப்ப கழட்டின? இது எதுக்கு எனக்கு போட்டு விட்ட? அபச்சாரம், அபச்சாரம்.
பார்த்தால இந்த ஏரியா பூரா கண்ணி வெடி புதைச்சு வச்சிருக்க. ஒரு அடி எடுத்து வச்சாலும் செதறிடுவ. மரியாதையா என் வரத்தை என்கிட்ட ஒப்பிச்சுட்டு நீ சரணடைஞ்சிடு. உனக்கு உயிர் பிச்சை போடுறேன்.
முன்னாடி போகாதீங்க
அவன் என்ன கிறுக்கனா? கன்னி வெடி என்ன வெறும் தீபாவளி பட்டாசு நினைச்சிட்டானா? அதோட பவர் என்னன்னு காட்டினா தான் அவன் நம்ம வழிக்கு வருவான். முண்டகன்னி, இவன் எதுக்கும் பயப்படுற மாதிரி தெரியல.
சார்.
நான் சும்மா பேச்சு கொடுக்கறேன், நீ ஷூட் பண்ணிடு.
ஐயோ வேண்டாம் சார், புல்லட் அவன் மேல பட்டு தப்பி தவறி அவன் கண்ணி வெடி மேல விழுந்தா உங்க வரமும் பீஸ் பீஸா போயிருவா சார்.
வேண்டாம் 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 வேண்டாம், அப்படின்னா வேண்டாம். டேய், நான் ஏழு எண்றதுக்குள்ள நீ மரியாதையா பின்னாடி திரும்பி வரல, உனக்கு அங்கேயே சமாதி கட்டிடுவேன்.
இப்போது புரிஞ்சுக்கடா, எங்க காதலுக்கு முன்னாடி நீ தோத்துட்டேன்னு ஒத்துக்கோ, இல்லைன்னா நல்லா அனுபவிப்ப.
எதுவா இருந்தாலும் சேர்ந்தே அனுபவிக்கலாம் வா.
ஒன்னு, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு.
சார், அது என்ன கணக்கு சார்?
ஆ?
ஏழு.
நம்ம ஆளுக்கு இன்னில இருந்து ஏழரை ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
அப்ப ஹோமுக்கு பெப்பே தான்.
மவன உனக்கு சங்குதாண்டா.
ஐயோ சார்,
ஏய்
கோவிந்தோ பாம்பு மேலேயே காலை வச்சுட்டீங்களா சார்? சார் காலை எடுக்காதீங்க, அசையாதீங்க சார், அசையாதீங்க, அசையாதீங்க சார். அப்படியே இருங்க, இதோ வந்துடுறேன் வந்துடுறேன் வந்துடுறேன்.
முண்டக்கண்ணி, ஏய் முண்டக்கண்ணிமா, அடிய முண்டை,
ஏன் கத்துற? நல்லா மாட்டிக்கிட்டான். இவனுக்கு கல்யாணத்தை பண்றதுக்குள்ளாக நமக்கு கருமாதி பண்ணிடுவான் போல இருக்கு. எப்போ நம்ம சேஃப்டி ஆயிருவோம்.
முண்டக்கண்ணிமா வரா வரா.
ஏண்டி வரலட்சுமி, காதல கத்திரிக்காய் கூப்பிடு, ராஜனோட போட்டு வருவார். அங்க போய் நில்லு, நில்லு.
அங்கேயே வெடிச்சு சதுர வேண்டிய உன்னை எதுக்கு காப்பாத்தின தெரியுமா? நான் போட்ட உயிர் பிச்சைய நினைச்சு நீ தினம் தினம் செத்து பொழைக்கணும். நல்லவங்களுக்கு மட்டும் தாண்டா இவன் குமரன். உன்ன மாதிரி அயோக்கியனுங்களுக்கு அசூரன். இனி சூர சம்ஹாரம் தாண்டா.
முருகேசன்
இருக்கா சார்.
நட்ராஜ்.
உன் பேர் என்ன?
லட்சுமிங்க.
சார்.
ஆ சரி சார். சுப்பிரமணி.
அதான் சார்.
டேய், எங்கடா குமரன்?
வணக்கம் ஐயா.
எங்க இருக்கான் குமரன்? சொல்லுங்க, சொல்லுங்கடா.
சார், அந்த குமரன் எங்க இருக்கான்னு எங்களுக்கு எப்படி சார் தெரியும்?
டேய், ஒருத்தரையும் விடாத, எல்லாரையும் போட்டு தள்ளு. எங்க இருக்கான்டா குமரன்? உண்மையை சொல்லு, எங்க இருக்கான்? சொல்லுங்க, எங்க இருக்கான் குமரன்?
ஏ பாபு, நான் சொல்றேன் கொஞ்சம் பொறுமையா இருடா.
சொல்லுங்க.
அட அட, முதல்ல உள்ள போ, உள்ள போ. உனக்கு என்னடா ஆச்சு? என்னாச்சு உனக்கு? என்ன பைத்தியம் இது முடிஞ்சிருச்சா? நீ சாதாரண ஆளு நினைச்சிட்டியா?
ஒரு புண்ணாக்கும் இல்ல, நான் மினிஸ்டர் இல்ல, நான் ராஜினாமா செஞ்சிட்டேன். நான் இப்போ பப்பு யாதவ்.
ராஜினாமாவா? ராஜினாமா? யோ, வாயா. நீ கொடுத்த இந்த ராஜினாமாவை நான் ஏத்துக்கிட்டா தானே?
உன் மந்திரி பதவி எவருக்கியா வேணும்? அது என் கைகளை கட்டி போட்டுடுச்சு. சிங்கம் மாதிரி இருந்த நான் இன்னைக்கு
போலேங்க ஒக்க மக்கா ஹைகமாண்ட்ல சண்டை போட்டு சம்மதத்தை வாங்கி உன்னை இந்த சீட்ல உட்கார வச்சிருக்கேன். இல்லை, நான் என் சீட்ல சேஃபா இருந்தா தான் நீ உன் சீட்ல சேஃபா இருக்க முடியும். இல்லன்னு வச்சுக்க, நாம ரெண்டு பேரும் ஜெயிலுக்குள்ள இப்படி உட்கார்ந்து இருக்க வேண்டியதான்.
இலை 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 ஆடுங்களே, ஏன பேய் பிடிச்ச மாதிரி ஆடுற? இங்க பாரு, பாலிடிக்ஸ்னா இதால பப்ளிக் சிம்பத்திக்காகத்தான், ஃபார்மாலிட்டிக்காக நான் வந்தேன், அவ்வளவுதான். புரிஞ்சுக்கல. நான் போனதுக்கு அப்புறம் போட்டு தாக்கிடு. என் உயிரினும் மேலான தமிழ் மக்களே,
எதுக்கெடுத்தாலும் பாலிடிக்ஸ் பாலிடிக்ஸ் பாலிடிக்ஸ். ஏய், உன்னை விட மாட்டேன்டா, விட மாட்டேன்.